Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்டு இருந்த கலெக்ஷன் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து ரேரான வெரைட்டிஸும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து அபிஷேரிக்கா பிளான்ட். அபிஷேரிக்கா பிளான்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரேரான வெரைட்டிஸும் ப்ளஸ் வந்து நார்மல் வெரைட்டிஸுன்னு நம்ம வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் ரோஸ் அப்படின்றது கூட சொல்லுவாங்க. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். மினிமம் பார்த்திங்கன்னா எல்லா பிளான்ட்டும் இந்த அளவுக்கு வந்து கண்டிஷனில் வந்து நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரீஸ்டாக் வந்துருக்கு. இப்போ சீசன் ஆரம்பிச்சிருச்சு இல்லை, இனிமேலுக்கு வந்து சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கோசரம் வந்து எல்லாருக்குமே இனிமேலுக்கு வந்து நிறைய பிளான்ட் வந்து டெத்தாக இருக்கும். இனிமேலுக்கு வந்து பிளான்ட் வாங்கி வைக்கிறது சேஃபாக வந்துடும். ஏன்னா எல்லா பிளேஸில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. பிளான்ட்டோட கண்டிஷனும் நல்லாவே க்ரோத் ஆகிட்டே இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கிறது என்னென்ன கலெக்ஷன் அப்படின்றது பார்த்துட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து அபிஷேக பிளான்ட்டு. ரெண்டாவது பார்க்குறது வந்து பிரியத்தம்மா ரோஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கண்டிஷன் ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம ஃபோட்டோ ஷேர் பண்ணிடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதில் வந்து பிளான்ட்டோட க்ரோத்துக்கு எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கலாம், எந்த டைமில் வந்து கொடுக்கலாம் அப்படின்றத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு வந்து இன்னும் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே நான் ஒரு ஷார்ட்ஸை வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் ஃபோட்டோ கொஞ்சம் ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியத்தம்மா ரோஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ். ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் வேணும்னு கண்டிப்பாக எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பட்டன் வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு டைம் ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டு முடிஞ்சிடாது, மறுபடியும் எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்க கலெக்ஷன் தான் நம்ம வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. பட்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பட்ஸ் இருக்குது. ப பார்த்தீங்கன்னாவே தெரியும் மொட்டு எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்றது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு வித் ஒயிட்டு வந்து ஷேடு வர்றது தான். மேலே வந்து ஆரஞ்சாக இருக்கும், அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்டு கண்டிப்பாக யாருமே சேல்ஸ் கொண்டு வர மாட்டாங்க. பட் ஆனால் இந்த ப்ரைஸு கொண்டு வர மாட்டாங்க. நாம் இப்போ வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஜெடிக்கோ ஆரஞ்சு சூஸ் பண்ணலாம். இது வந்து பட்டன் டைப் தான். ரொம்ப சின்ன பட்டனாக இருக்காது, ரொம்ப பெரிய ஃப்ளவர்ஸாக இருக்காது, மீடியம் ஸ்டேஜில் வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாலியந்தா டார்க் ரெட்டுங்க. இது வந்து ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஃப்ளவர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க், அதாவது பிளட் கலர் வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கலர் டார்க் ரெட் கலர் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டி தான். முள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃப்ளவர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ். நம்ம கார்டனில் வந்து எனி டைம் ஃப்ளவர்ஸ் வேணும், பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வேணும்னா கண்டிப்பாக இந்த ஃப்ளவர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ், ஆர்கிட் ரோஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸு ஆர்கிட்டும் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் டபுள் கலர்ஸில் வந்து ரோஸ் வேணும்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். பட்டன் டைப் தான். எப்பயுமே வந்து பூத்துட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வந்து பட்ஸு மொட்டு எந்த அளவுக்கு வந்து கண்டிஷனில் வந்து இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிளான்ட்டோட ஃபுல் டீட்டெயிலாகவே நான் வீடியோ ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு வந்து கண்டிஷனாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட், அதாவது ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கிறது ஹெச்டி ரோஸுன்னு சொல்லுவாங்க, டிடி ரோஸுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரோஸு ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் பெரிய சைஸில் வந்து ஃப்ளவர்ஸாகவே பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபீட்டுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவே இருக்குது இந்த பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு ரெண்டாறு மூணு பிளான்ட்டை மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, நார்மல் கல்கட்டா. என் வீட்டில் வந்து எப்பயுமே வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்கணும், அதுக்கு ட்ரிபிள் கலர்ஸாக பூத்துட்டே இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு டைம் வந்து ரெட்டாகவும் அதுக்கப்புறம் எல்லோ ப்ளஸ் ஆரஞ்சு இந்த மாதிரி கலர்ஸில் வந்து ஒரே பிளான்ட்டில் அதிகமாக கலர்ஸ் வரும்னா கல்க கல்கட்டா ரோஸ் தாங்க வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆப்பர் காட் ஆப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பிளாக் டைகர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. கலர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து டார்க்கு வந்து இருக்கும். பிளாக் டைகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மொட்டோட வந்து ஸ்டாக் அவைலபிளாக கொண்டு வந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபயர் ரோஸ் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டைகர் மாதிரியே தான் இருக்கும். எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்கும். எல்லோ டைகர் மாதிரி எனி டைம் வந்து பூத்துட்டே இருக்கும். ஒரு டைம் பூத்துட்டு ஒரு டைம் வந்து இருக்காது, எனி டைம் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ளூ மூன் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் தான். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம வந்து ஷேக் பண்ணதுலேயே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பிளான்ட் வந்து ஆடுறதுலேயே தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு வந்து கண்டிஷனில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன், ரொம்ப பட்டன் சைஸில் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் மீடியம் ஸ்டேஜில் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஹைட் இருக்குது. மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு வந்து ஹைட் வந்து கொண்டு வந்திருக்கோம், ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது. சின்ன பிளான்ட்டாக இல்லாமல் நல்ல பெரிய சைஸ் வந்து பிளான்ட்டாகவே கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட ஃபுல் டீட்டெயிலாக வந்து காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ஃபோட்டோ ஷேர் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக இந்த பிளான்ட்டோட பேர் மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹனி டூபரி மாதிரி வந்து இருக்கும். இது வந்து கிரிக்கிரியில் வந்து பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர்ஸ் பூக்கிற மாதிரி தான். எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பார்க்குறதுக்கு வந்து சேம் ஹனி டூபரி மாதிரியே தான் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டு ஹெல்த்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பெரிய சைஸாகவே நம்ம வந்து ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் நீடு இருக்கோ ஃபோட்டோ மட்டும் ஷேர் பண்ணாவே போதுமானது.